ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வியூவர்ஸ், திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த இடத்துல கிரிவலம் நடக்கிற இந்த கிரிவல பாதையில நிறைய பேர் நடக்கிறீங்க, கிரிவலம் நடக்கிறீங்க. ஆனா எப்படி நடக்கிறீங்க? உங்க பர்சனல் விஷயம்லாம் பேசிட்டு, காமெடி பண்ணிட்டு, ரொம்ப சிரிச்சிட்டு சந்தோஷமா இருங்க. ஆனா நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க கிரிவலம்? எந்த நோக்கத்தோட வந்தீங்களோ அதுக்காக அட உங்க அது நிறைவேறணும் அப்படின்னா நீங்க அண்ணாமலையாரோட பேரை சொல்லிட்டு தானே நடக்கணும், சிவனை நினைச்சு தானே நடக்கணும். ஆஹ் அவரை நினைக்காம நீங்க பாட்டுக்கு வேற எதை ஏதோ யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா அவர் எங்க உங்களை பாக்குவாரு? நீங்க அவர்கிட்ட கேட்கணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும்னா நீங்க அவர்கிட்ட பேசணும் இல்லைங்களா? கிரிவலம் நடக்கும்போது அவர்கிட்ட பேசிட்டே நடங்க, கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும். எல்லாருமே நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அவங்கள ஒருத்தரா நடக்காதீங்க, அவர்கிட்ட பேசிட்டே நடங்க, கண்டிப்பா அவர் உங்ககிட்ட பேசுவாரு. எங்க எல்லாம் இந்த மாதிரி மலை தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் நின்னு அவர்கிட்ட பேசுங்க, உண்மையா வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். இது வந்து என்னோட லைஃப்லயும் நிறைய விஷயம் நடந்திருக்குது. நான் அப்படிதான், நான் தனியா நடக்கும்போது அவர்கிட்ட பேசிட்டே நடக்குவேன். எங்கெல்லாம் மலை ஃபுல்லா இந்த மாதிரி தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் நின்னு அவர்கிட்ட பேசுவேன். எனக்கு வந்து ரிப் ரிப்ளை கிடைச்சிருக்கு. என்னுடைய லைஃப் வந்து ரொம்ப மாறி இருக்கு. ஸோ நான் இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க பாக்குறீங்க, நான் எப்பயுமே திருவண்ணாமலைக்கு வரேன், நிறைய டைம் கிரிவலம்லாம் நிறைய டைம் ஃபிஃப்டி எயிட் டைம்ஸ் முடிச்சிருக்கேன் நான். இன்னும் ஃபிஃப்டி டைம்ஸ் கிரிவலம் நடக்கணும். அது எந்த நாள் வேணா நடக்கலாம், வெறும் பௌர்ணமி அன்னைக்கே நடக்கணும் அப்படின்னு இல்லை, என்னைக்கு வேணா நம்ம கிரிவலம் நடக்கலாம். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் இது சொல்றேன். ப்ளீஸ் எல்லாருமே கிரிவலம் நடக்கும்போது சிவனை நினைச்சிட்டே நடங்க, நமசிவாயன்னு சொல்லிட்டு நடங்க. அப்பதான் நீங்க நடந்ததுக்கான பலன் கிடைக்கும். நன்றி. ஓம் நம சிவாய.